ஹாய் ஹலோ welcome verse. நாமும் இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு வந்துட்டாங்க. யார் வந்துட்டாங்க? அன்னபூர்ணி வந்து வந்துட்டாங்க. அதே மாதிரி வந்து மல்லியும் விஜயுமே வந்து வக்கீலை வந்து பார்த்துட்டு வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. வீட்டில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து இழுத்து போட்டு ரேணுகா வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பிரச்சனையெல்லாம் வந்து என்னடா அப்படி இழுத்து போட்டு வந்து செஞ்சிட்ருக்காங்க, எதுக்காக இந்த பிரச்சனையை வந்து உண்டாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்குள்ளே வந்து எல்லாருமே வந்து கேள்விகள் வந்து நிறையவே வந்து இருக்குது. கேட்டால் வந்து நான் வந்து குழந்த மாதிரி, அவளுக்கு வந்து மூளை வளர்ச்சி இல்லை, அவள் வந்து ஒரு மனநிலை வந்து பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து ஏகப்பட்ட கதையை வந்து விட்டார். சரி ஓகே, நீ கதையை வேணா பண்ணு, எதானா பண்ணு, ஆனால் இருந்தாலே வந்து அவள் பண்ணுறது வந்து அவளுக்கு வேணால் வந்து ஓகேவாக இருக்கலாம், ஆனால் மற்றவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து கஷ்டமாக இருக்குது, அது வந்து புரிஞ்சுக்கோங்க அப்படின்றது தான் வந்து விஜயோட இது. ஆனால் இருந்தாலே வந்து என்ன பண்ணுறது, விஜய் வந்து புரிஞ்சிக்காமல் வந்து ரேணுகா பக்கம் வந்து சப்போர்ட் பண்ணுறாருன்னா அப்போ ரேணுகாவை கூட தான் வந்து வாழ போகிறாரா, இல்லை ரேணுகா வந்து ஏதாச்சும் வந்து திருத்த போகிறாரா, என்ன பண்ண போகிறாரு அப்படின்றது வந்து சுத்தமாக வந்து ஐடியாவே வந்து கிடையாது விஜய்க்கு. அது எல்லாமே வந்து மல்லி தான் வந்து முன்ன நின்று நான் வந்து வக்கீலை வந்து போய் பார்க்கலாம், அப்போ தான் வந்து இந்த கேஸோட விஷயம் வந்து என்ன அப்படின்றது வந்து தெரிய வரும் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து மல்லி தானே வந்து இழுத்து போட்டு எல்லா வேலையும் வந்து செய்கிறாங்க. அப்படி செய்யும்போது என்ன தோணும், அப்போது நீ வந்து எந்த விஷயமும் வந்து பண்ண மாட்ட, மல்லியே வந்து உனக்கு வந்து எல்லாமே வந்து பண்ணி கொடுக்கணுமா அப்படின்ற மாதிரி தான் வந்து எனக்குள்ளே வந்து கேள்விகள் வந்து உண்டாகுது. சரி ஓகே, மல்லி வந்து எதுக்காக வந்து பண்ணணும், எதுக்காக பண்ணுறாங்க மல்லி, முதல்ல அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய சந்தோஷத்துக்காக, உன்னுடைய பொண்ணோட சந்தோஷத்துக்காக தான் வந்து அவங்க வந்து வந்தாங்க. இப்போ பாதியில் வந்தவங்கள வந்து பாதியிலேயே வந்து விரட்டி அடிக்கிறதுக்கு வந்து நீ வந்து முடிவு எடுத்துட்டேன்னா அப்போ உனக்கு வந்து எவ்வளோ வந்து கொழுப்பு இருக்கணும், எவ்வளோ வந்து திமிரு இருக்கணும் அப்படின்றது வந்து உனக்கே வந்து தெரிய வரணும் விஜய். நாங்கள் சொல்லியெல்லாம் வந்து உனக்கு வந்து புரிய புரிய வைக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து ஒன்றும் கிடையாது. ஆனால் உனக்கு வந்து தெரிய வந்ததுன்னா ஓகே, நம்ம வந்து மல்லியை வந்து இவ்வளோ தான் வந்து புரிஞ்சு வச்சுருக்கோம், வெண்பா வந்து இவ்வளோ தான் புரிஞ்சு வச்சுருக்கோம், அன்னபூர்ணியை வந்து இவ்வளோ தான் வந்து புரிஞ்சு வச்சுருக்கோம் அப்படின்றதெல்லாம் வந்து உனக்கு வந்து இப்போ தான் வந்து புரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, எப்படியோ வந்து நீ எப்படி பண்ணாலுமே வந்து மல்லியை வந்து கடைசி வரையும் வந்து புரிஞ்சிக்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து நல்லா வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. ஆனால் மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு முட்டாள்தனமான விஷயத்த வந்து பண்ணுறாங்க. என்ன பண்ணுறது, விஜய்க்கு வந்து மல்லி, வெண்பா, விஜய் இவங்க மூணு பேர் இருந்த ஃபோட்டோ வந்து வெண்பா வந்து ஆசை ஆசையாக வந்து எடுத்துகிட்டு வந்து வந்து இந்த வீட்டில் வந்து மாட்டினா அப்படின்றதெல்லாம் வந்து புரிஞ்சிக்காமல் அந்த ஃபோட்டோ வந்து உடஞ்சி போச்சு. அதை பற்றி வந்து சுத்தமாக வந்து எந்த ஒரு கேருமே வந்து பண்ணல. அதுக்கப்புறம் வெண்பாவுக்கு வந்து கை வந்து அடிபட்டுச்சு, அதை பற்றி எந்த கேருமே வந்து கிடையாது. ஸோ இப்படி எப்படி வந்து மாறிட்டார் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரேணுகா வந்து உள்ளே வந்தாங்க, விஜய் வந்து மாறிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறதா, இல்லை ரேணுகா வந்து ஒரு சைல்டிஷான ஒரு பிஹேவ் வந்து பண்ணிகிட்ருக்காங்க, ஸோ அவளை வந்து எதுவுமே வந்து சொல்ல தேவையில்ல அப்படின்றதுக்காக வந்து விஜய் வந்து அப்படி மாறுறாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அப்படி வந்து மாறினாருன்னா ரொம்பவே வந்து ஒரு சிக்கலான ஒரு விஷயத்துக்கு வந்து விஜய் வந்து அடிக்ட் ஆகிட்டு போகிறாரு, அப்படி மாறிட்டார் அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். அப்போது மல்லி வந்து என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா புலம்புறாங்க. எதுக்காக வந்து புலம்புறாங்க? நான் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் வந்து தீர்க்கணுன்னா அதுக்கு ஒரே ஒரு முடிவு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. அது என்ன முடிவு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி அம்மா கிட்ட வந்து சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ரேணுகா வந்து கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, அப்போ மல்லியை வந்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே வந்து இல்லை ரேணுகா வந்து நான் வந்து வேறு எதனா ஒரு வீடை வந்து பார்த்து தனியாக வந்து கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. இது வந்து சொல்லுக்கு வேணால் அழகாக இருக்கலாம், ஆனால் இன்னொரு பொண்டாட்டி அப்படி வந்து என் பொண்ணை வந்து உனக்கு வந்து கட்டி கொடுத்துருக்கனே, என் பொண்ணுக்கு வந்து என்ன பதில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னபூர்ணி அம்மா வந்து விஜயை பார்த்து கேட்டால் அப்போ வந்து விஜய் வந்து என்ன வந்து பதில் சொல்லுவார், எங்கே வந்து மூஞ்சை தூக்கி வந்து வச்சுப்பார், அதுக்கு வந்து பதில் சொல்கிறதுக்கு வந்து தகுதியாக முதல்ல இருக்காரா அப்படின்றது எல்லாமே வந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை வந்து உண்டாகிடுச்சு விஜய்க்கு. ஆனால் விஜய் வந்து சிம்பிளாக வந்து நான் வந்து வேறு ஒரு வீடை வந்து பார்த்துட்டு கூட்டிகிட்டு போய்ட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாரு. இது வந்து அவர் வந்து சொன்னது வேணால் சிம்பிளாக இருக்கலாம், ஆனால் ஆப்போசிட் வந்து நம்ம மல்லி இருக்காங்க, அவங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய கஷ்டம், எவ்வளோ பெரிய துன்பத்தை வந்து உண்டாக்கும், எவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் வந்து யோசிச்சிருப்பாரா? கண்டிப்பாக வந்து யோசிக்கவே கிடையாது. அவர் ஓப்பனாக வந்து சொல்லி சொல்கிறாரு, நான் வந்து வீடை பார்த்துட்டு கூட்டிகிட்டு வந்து போய்ட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லும்போது யாருக்காக இருந்தாலுமே வந்து அந்த இடத்துல வந்து நம்ம வந்து அவ்வளோதான் போல், அவங்க தான் வந்து உண்மையாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுவாங்க, புலம்ப புலம்ப முடியும். அன்னபூர்ணி கிட்ட புலம்புறாங்க, அதுக்கப்புறம் அழுறாங்க, அதுக்கப்புறம் அன்னபூர்ணி கிட்ட வந்து கேட்குறாங்க, பார்த்தீங்களா பெரியம்மா அவரே வந்து அப்படி சொல்லிட்டாரு, அப்போ நான் வந்து அவ்வளோதான் இல்லை, அப்போ அவங்க தான் வந்து முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சு. அப்படி எல்லாம் வந்து யாரை சொல்லணும், உன்னை தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னபூர்ணியுமே வந்து திட்டுறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பப்பா, see you, tata.